வணக்கம் நேயர்களே. இந்த கரூர் சம்பவத்துல தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத சாமானிய மக்கள்ல இருந்து எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இந்த சிபிஐ கேஸுக்கு இதை மாத்தணும் அப்படின்றது பல்வேறு தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டாலும், விஜய் டார்கெட் செய்யப்படுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. கரூர்ல வந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கூட நம்ம பார்த்தோம். ஒரு பக்கம் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற இன்டர்வியூவும் பார்த்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்க சைடு க விஜய் சைடு சப்போர்ட் பண்ற மாதிரியான இன்டர்வியூஸும் நம்ம பார்க்கிறோம். இத எது சரி அப்படின்னு புரிஞ்சுக்கிறது? இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாங்க. ஆனா வந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்றது பொதுவா சொல்லக்கூடிய விஷயம். ஆ, எல்லாரும் வயசானவங்களா அரசியல்ல இருக்காங்க, இளைஞர்கள் வரணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா விஜய் மாதிரியான ஒருத்தர் ஒரு பீக்ல இருந்து அவருடைய கரியரை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி அவரை வந்து மாட்ட வைக்க பாக்குறாங்க அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
இப்போ நம்ம முதல்ல பேசுவோம்.
ம்.
விஜய் இளைஞர் இல்லை, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும், ரைட்டா?
ம். He's fifty. ம்.
ஸோ விஜய் இளைஞர்னு நீங்கள் சொல்கிறதே தவறு,
ம்.
ரைட்டா? ஸோ விஜய் ஐம்பது வயசில் இருக்கிறவர் இளைஞர் கிடையாது, வயசானவரும் கிடையாது. இன்றைக்கி லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எண்பது வயசு.
ம்.
இன்னொரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆக்டிவ் லைஃப் அவருக்கு இருக்குது.
ம். Active life.
Active life இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது. I am saying active life அப்படின்னா அவரால் ஓடி ஆடி செய்யக்கூடியது இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் விஜயை இளைஞர்னு சொல்லாதீங்க, விஜய் இளைஞர் இல்லை.
ம்.
ஆனால் இந்த நம்ம விஜயை வச்சு நம்ம பேசலை.
ம்.
காங்கிரஸில் மட்டும் எப்படி டெஃபினிஷன்னா, இளைஞர்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தான் இளைஞர்.
ஓகே.
யூத் காங்கிரஸில் நீங்கள் சேரணும்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கணும். யூத் காங்கிரஸில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து காங்கிரஸ் என்ன ட்ரை பண்ணிகிட்ருக்கு, அதை நான் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லலை.
ம்.
ஆனால் காங்கிரஸ் என்ன ட்ரை பண்ணிகிட்ருக்குன்னா, ஒரு ஒரு வாட்டியும் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வச்சு தான் ஆட்களை எடுக்கிறாங்க.
ம்.
அந்தந்த ஸ்டேட்டில் எலெக்ஷன் வச்சு தான் ஆளை எடுக்கிறாங்க. எலெக்ஷன் பர்ஃபெக்டான்னு கேட்டால் பர்ஃபெக்ட் கிடையாது.
ம்.
பணபலம் வேலை செய்யும், எந்த பணம் ஆட்களை ஆள் பலம் பணபலம் எல்லாம் வரும். பட் உங்களுக்கு வந்து யூத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க.
ம்.
அதே ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு பெரிய கோட்டை மாதிரி உள்ளே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிறவங்க உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
அந்த கோட்டையை நீங்கள் உடச்சி உள்ளே போகிற மாதிரி யங்ஸ்டர்ஸ் கோட்டையை உள்ளே உடச்சிட்டு போகணுங்கிற மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்குது.
ம்.
நான் என் கட்சியும் அப்படி தான். என் ஃபஸ்ட்டு என் கட்சியில் நான் சொல்லிக்கணும், என் கட்சி அப்படி தான், எல்லா கட்சியும் அப்படி தான்.
ம்.
It is not easy. ஒரு எக்ஸிஸ்டிங் சிஸ்டமில் நீங்கள் உள்ளே பூந்து மேலே போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்,
ம்.
ரைட்டா? அதனால தான் முக்கால்வாசி யங்ஸ்டர்ஸ் வரமாட்டேங்கிறாங்க. இப்போ பிவி ஸ்ரீனிவாஸ்னு ஒரு காங்கிரஸில் ஒருத்தர் இருந்தார். நான் என் கட்சியை வச்சு தான் பேச முடியும், எனக்கு அதுதான் தெரியும்.
ம். ஓகே.
ஸோ விமர்சனமும் என் கட்சியை வச்சு தான் பேசணும், நல்லதும் என் கட்சியை வச்சு தான் பேசணும். பி பிவி ஸ்ரீனிவாஸ்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
கொரோனாவில் பயங்கரமாக ஆக்டிவாக சர்வீஸ் பண்ணார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஆல் இண்டியா யூத் காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் அவர் ஒரு பிரேக் எடுத்திருக்கார்.
ஓகே.
பிரேக் எடுத்திருக்கிறாருன்னா அடுத்த மூவ் அவருக்கு அரசியலில் கிடைக்கல. ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு வயசுங்கிறது ஆல் இண்டியா பிரசிடெண்ட்டுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு நாற்பது வயசில் எடுத்துருவாங்க, வேறு ஆளை போட்டுருவாங்க.
ஓகே.
இப்போ அவரை எடுத்துட்டாங்க. அவர் அந்த யூத்துலேருந்து சீனியருக்கு மூவ் ஆகிற டைமில் அவருக்கு டிரான்சிஷனில் ஒன்றும் பெரிய வாய்ப்பு கிடைக்கல கட்சிக்குள்ளே.
ம்.
அவருக்கு தகுதியாக தகுதி இல்லையான்னு நான் சொல்ல வரல, அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல ஒன்றும்.
ம்.
ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க வந்து கட்சிக்கு நிறைய பண்ணியிருக்கிறார்.
ஓகே. ம்.
வாய்ப்பு கிடைச்சதா கிடைக்கலையா, பெட்டரா பெட்டர் இல்லையான்னு நான் சொல்ல வரல. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது ரெண்டாவது பிரசிடெண்ட்டோ இல்லை முதல் பிரசிடெண்ட்டாக வந்தவர் பேர் ராஜா வாரிங் அப்படின்னு ஒரு பை ஒரு பேர்.
ஓகே.
நீங்கள் அந்த ராஜா வாரிங்கோட ஃபோட்டோவை தேடி போடுங்க மக்களுக்கு தெரியறதுக்கு.
ம்.
இந்த ராஜா வாரிங்கிறவர் வந்து பிரகாஷ் சிங் பாதல் அவர் ஊரில் எலெக்ஷன் நின்று எதிர்கட்சியில் பெரிய தலைவரை தோக்கடிச்சிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி அர்மிந்தர் சிங் கவர்மெண்ட்டில் சின்ன லெவலில் மினிஸ்டராக இருந்தார்.
ம்.
போன வாட்டி காங்கிரஸ் படுதோல்வி அடையறச்ச அவருக்கு வாய்ப்பு இப்போ வந்து யூத் காங்கிரஸ்லேருந்து இப்போ சீனியர் காங்கிரஸ் பிரசிடென்சி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதில் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தார்னா ஒரு பெரிய லெவலில் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பார்.
ம்.
இவர் லார்ஜில் நான் பார்த்த வரைக்கும், ஸோ தமிழ்நாட்டை வச்சு நம்ம பேசவே வேண்டாம்.
ம்.
மற்ற ஊரில் எங்கே காங்கிரஸ் பலமாக இருக்கோ உள்ளே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிறவங்கள உள்ளே விட மாட்டாங்க. நீங்கள் அடிச்சு கிடிச்சு தான் உள்ளே போகணும்.
ம்.
இதனால தான் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு பெரிய கட்சிக்குள்ளே போக மாட்டாங்க. I'm sure பிஜேபியில் இன்றைக்கி அது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கட்சியாக இருக்கிறதுனால எனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அது ஆல் இண்டியாவில் பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ். அவங்க கட்சியிலையும் இந்த ப்ராப்ளம் இருக்குது.
ம். நீங்க சொல்றது ஒரு base issue.
ஆனால் Base issue. But பாலிட்டிக்ஸுங்கிறது ஐடியாலஜியை பொறுத்து.
ம்.
பட் ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் இருந்தால் தான் நீங்கள் அரசியல்லே வர முடியும்.
ம்.
அண்ட் நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம சினிமாவில் காட்டுற மாதிரி அரசியலில் இருந்து நல்லதெல்லாம் செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பாலிடிக்ஸ்ன்னு புரியணும். ஒரு கார்மெண்ட்னா என்னன்னு புரியணும்.
ம்.
ஒரு கார்மெண்ட் நினச்சா நோட் அடிக்க முடியாது. ஒரு கார்மெண்ட் நினச்சா எல்லாம் கொடுக்க முடியாது. கார்மெண்ட்டுங்கிறது என்னென்னா சொசைட்டிலேருந்து வ டேக்ஸை கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது.
ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு ரூல். ஒரு கார்மெண்ட்டோட முதல் ரூலு வரி பணத்தை கலெக்ட் பண்ணி வரி பணத்தை செலவு பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது basic level of law and order maintain பண்ணுறது, சட்ட ஒழுங்கை மெயின்டைன் பண்ணுறது. மூணாவது பேசிக் ஹெல்த் எஜுகேஷன் ஒரு சொசைட்டியில் கொடுக்கறது.
எஸ்.
இதுதான் கவர்மெண்ட்டோட வேலை.
ம்.
மீதி எல்லாம் கவர்மெண்ட் வேலையே கிடையாது. ஹெல்த் எஜுகேஷன் பேசிக் வந்து லா அண்ட் ஆர்டர், பணத்தை எப்படி சொல்ல, இந்த ஹெல்த் அண்ட் எஜுகேஷன்லேயே நான் ரேஷனை சேர்த்துட்டேன்.
ம். ஓகே.
அப்புறம் நீங்கள் ரேஷனை சொல்லலை அப்படின்னு நாலு பேர் சொல்லுவோம்.
ம்.
ரேஷன் அதாவது பணம் இப்படி மாற்றிக்கங்க, பேசிக் ஃபுட்டு, ஒரு basic level of food, health, education கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டோட வேலை.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஃபுட்டு, ஹெல்த்து அண்ட் எஜுகேஷன் இதுதான் பண்ண முடியும். ஸ்டேட்டால் வந்து ஒரு ஜாபு கிடைக்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ண முடியுமே தவிர ஸ்டேட்டால் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாது. அப்போ நான் எட்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு எல்லாரையும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஆக்க முடியாது.
ம்.
பட் I எந்த சூழல் கொண்டு வரலாம்னா ஒரு கண்டிஷன் கொண்டு வரலாம். எல்லாருக்கும் நான் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வர்றது ஒரு ஸ்டேட்டோட தார்மீக பொறுப்பு.
ம்.
பீஸ் இருந்து, லா அண்ட் ஆர்டர் கரெக்டாக இருந்து, அமைதி இருந்து, சட்டங்கள் ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு இருந்தாலே இண்டஸ்ட்ரி அங்கே வரும், ட்ரேட் அங்கே வரும். இதுதான் அவங்களோட வேலை. ஆனால் நான் பார்க்குற தமிழ் மக்களோட புரிதல் எப்படி இருக்குன்னா, கவர்மெண்ட்டில் இருக்கிறவன் ஒரு மெஜிஷியனு, யாராக இருந்தாலும், நாளைக்கு நானே இருந்தாலும் ஒரு மெஜிஷியனு, எதை வேணால் சரி பண்ணிடலாம், டப்புன்னு எல்லாத்தையும் முடிச்சிடுவான் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ம்.
நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு அரசியல்வாதிங்கிறது நம்மளேருந்து வர வந்தான், கடவுள் மாதிரி மேலேருந்து அரசியல்வாதிலாம் வரலை.
ம். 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 உண்மதான்.
இல்லை, நீங்கள் அந்த புரிதல்லாம்.
நம்மளதுல இருந்து எமர்ஜ் ஆகுறவங்க தான்.
ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அவன் வந்து போப் மாதிரி இருக்கணும், போப்பாண்டவன் மாதிரி இருக்கணும், சாமியார் மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ம்.
நம்மளே ஒழுங்காக இல்லைன்னா நம்மளேருந்து வரவன் எமர்ஜ் ஆகிறவங்க எப்படி ஒழுங்காக இருப்பாங்க?
நான் லோவஸ்ட் லெவல் பாலிட்டிஷியன் சொல்கிறேன், கவுன்சிலர் அந்த லெவலில் சொல்கிறேன்.
ம்.
நம்மளேருந்து வீட்டில் பத்து தெருவுக்கு, இப்போ மெட்ராஸ் பெருசு விட்ருங்க, மெட்ராஸ் இல்லாமல் மற்ற சின்ன ஊர்லலாம் பத்து தெருவுக்கு ஒரு கவுன்சிலர் இருப்பான்.
ம். ம்.
அப்போ அந்த கவுன்சிலர் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
தெரிஞ்சு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க.
சொல்லுங்கண்ணே, வாங்கண்ணே, போங்கண்ணேன்னு தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆமாம், அவனுக்கு தெரிஞ்சு தான், அவருக்கு தெரிஞ்சு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க.
ம்.
அப்போ ஓட்டு போடுறவர் நீங்கள் ஒழுங்காக போட்டிங்கன்னா உங்கள் சார்பாக அவர் கேள்வி கேட்பார்.
ம்.
நீ ஓட்டு வாங்குறச்சே ஏதாவது வாங்கின்னு ஓட்டு போட்டேன்னா நீ எப்படி கேட்க முடியும்?
ம்.
இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் ஒரு ஐநூறுரூவா வாங்கின்னு ஓட்டு போட்டேன்.
ம்.
அப்போ நீ என்ன சொல்கிற? எனக்கு நீங்கள் ஐநூறுரூவா முன்னாடி கொடுத்துரு பணத்தை, ஒரு ஐநூறு பேருக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டாருப்பா, ஒரு செல்ஃபோன் கொடுத்தாருப்பா, சந்தோஷமாக நான் ஓட்டு போட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அவன் எப்படி நியாயமாக இருப்பான்? நீ நியாயமாக இருப்பியா? சத்தியமாக நான் இருக்க மாட்டேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் ஐயாயிரரூவா கொடு ஐநூறுரூவா கொடுத்தேன்னா பத்தாயிரம் இன்ட்டு ஐநூறு எவ்வளோ ஆச்சு?
பத்தாயிரம் பேர்த்துக்கு.
பத்தாயிரம் பேருக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன்னா நான் வந்து நியர்லி ஆயிரம் பேருக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேன்னா நான் எடுக்காமல் இருப்பேன் நான் பணத்தை.
ஆயிரம் பேருக்கு அஞ்சு லட்சம் சார். ம்.
ஏன்னா எங்கள் அப்பா சேர்த்து வச்சுருப்பாரு. ஐம்பது லட்ச ரூபா எடுத்து நான் வந்து ஆளுக்கு ஐநூறுரூவா, சேரிட்டி கூட இல்லை, ஓட்டு போடுறவனுக்குன்னா ஐநூறுரூவாங்கிறது லஞ்சம்.
ம். ம்.
அந்த லஞ்சத்தை யார் வாங்குறாங்க?
மக்கள் தான் ஓட்டு போடுறவங்க.
ஆ, அதுக்கப்புறம் எப்படி அவன் ஒழுங்காக இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அப்போ இதோட பேஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஓட்டுக்கு காசு வாங்குறது, அது பண்ணக்கூடாது.
அது பண்ணக்கூடாது, அது உண்மை.
எதுக்குமே கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்க வேண்டியதில்லை.
எலக்ட்ரிசிட்டியை தவிர நான் எதுக்குமே கவர்மெண்ட் சார்ந்து கிடையாது.
இந்த டாடா சுமோக்கு சொல்லுவாங்க, அரசியல்வாதினாலே டாடா சுமோ தான், அதுல ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
நீ நக்கலாக சொல்லாதீங்க, பத்து பேர் இருக்கணும் சார் அவனுக்கு.
ம். ஸோ ஒரு கவுன்சிலரா இருக்கிறதுக்கு ஆவரேஜா மாசம் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு லட்ச ரூபா வேணும்.
நீ கணக்கு போட்டேன்னா நாலஞ்சு லட்ச ரூபா செலவாகும். வணக்கம், எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.